எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு அருமையான நேரம், அருமையான அழகான இயற்கையான ஒரு இடம், கண்டி கலகா என்ற ஒரு இடத்துல தேவனுடைய வார்த்தையை உங்களோடு அந்த இடத்துல நின்று தேவனுடைய வார்த்தையை உங்களோடு பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாட்களில பெத்தானியா என்கிறதான திருச்சபை அவர்களுடைய ஆண்டு விழா, அவர்களுடைய ஆண்டு நிறைவை விட்டு மூன்று நாட்கள் நற்செய்தி கூட்டங்கள். ஆகவே இந்த நாளிலும் அவர்கள் மத்தியிலே நான் நின்று ஊழியம் செய்வதை பாக்கியமாக நினைக்கிறேன். தேவன் தாமே உங்களோடும் இன்றைக்கு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய ஆசீர்வாதம், தேவனுடைய நன்மைகள் எங்கள் மேல் எப்பொழுதும் இருக்கிறதாகவே இருக்கிறது. ஆண்டவர் இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிறார். கடந்த நாட்களிலே தேவன் பலமான அற்புதங்களை செய்ததை, அநேக சுகம் அடைந்ததை சாட்சிகள் மூலமாக நாங்கள் அறிந்து கொண்டோம். தேவன் இன்றைக்கும் அவர் மாறாதவர், அவருடைய வல்லமை மாறாதது. இயேசுவினிடத்தில் யார் யாரெல்லாம் வருகிறார்களோ இயேசு அவர்களை இன்றைக்கும் தொடுகிறார். தேவன் அற்புதங்களை செய்கிறார். இயேசு வாழ்ந்த நாட்களில அவரிடத்தில் ஒரு குஷ்டரோகி வந்தான். அந்த நாட்களில் குஷ்டரோகம் ஒரு கொடிய வியாதி, சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்ட வியாதி. இன்றைக்கு எய்ட்ஸ் என்ற வியாதி எவ்வளவு கொடிய வியாதியினால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, கேன்சர்ல பலவிதமான கேன்சர் இருக்கிறது இல்லையா, அது மாதிரி அந்த கேன்சரினால் மக்கள் எவ்வளவு கொடிய வேதனைப்படுகிறார்களோ அதே போல் ஒரு கொடிய வியாதியினால் அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். கடந்த காலத்துல கோவிட் நைன்டீன் வந்தபோது எப்படி மக்கள் புறக்கணிக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்படுவார்களோ அதை போல குஷ்டரோகம் அந்த நாட்களில் ஒரு தனிமைப்படுத்தப்படுகிற கொடிய வியாதி. கை கால்கள் எல்லாம் அழுகி அழுகி, சரீரம் அழுகி, ஒரு பயங்கர துர்நாற்றம், பயங்கர தொற்று நோயினாலே மக்கள் பாதிக்கப்பட்ட காலங்கள். அந்த நாட்களில் இயேசுவின் இடத்திலே ஒருவன் வந்து கதறி கத்தி, ஐயரே எனக்கு இரங்கும், எனக்கு உதவி செய்யும் என்று ஆண்டவரிடத்திலே ஜெபித்த போது ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த பதில் சொல்லுகிறது. அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவரிடத்துல வந்து சொல்கிற, ஆண்டவரே என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும். அவனுக்குள்ள இருந்த விசுவாசம், அவனுக்குள்ள இருந்த நம்பிக்கை, அவனுக்குள்ள இருந்த எதிர்பார்ப்பு, உம்மால் ஆகும் ஆண்டவரே. அந்த காலத்திலே அந்த நோய் வந்தால் மரணம்தான்.
இனிமேல் அது வாழ்வே இல்லை, நம்பிக்கை இழந்து போவார்கள், எந்த வைத்தியமும் பரிகாரமும் இல்லை. ஆகவே கடைசி மரணத்தின் தருவாய்தான். ஆனால் ஆண்டவரிடத்திலே வருகிறான், உம்மால் ஆகும் ஆண்டவரே. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் தேவனால கூடாதது ஒன்றும் இல்லை. தேவனை நம்பி நீங்கள் வரும்போது தேவன் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். அவருக்கு சித்தம் என்ன தெரியுமா? நீங்கள் சொஸ்தம் அடைவது, நீங்கள் சுகம் அடைவது, நீங்கள் வாழ்வடைவது தான் ஆண்டவருடைய சித்தம். இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் வாழ்க்கையில நம்பிக்கை இழந்து நிற்கிறீர்களா? வாழ்க்கையில தோல்வியோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? வாழ்க்கையில துக்கத்திலே, வியாதியில, வேதனையில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? என் வாழ்க்கை இதோடு முடிந்து விட்டது என்று நினைக்கிறீர்களா? ஆண்டவர் நமக்கு வாழ்வு கொடுக்கிற தேவன், ஆண்டவர் உங்களை அற்புதம் செய்கிற தேவன். அவருக்கு சித்தம் உண்டு நீங்கள் சுத்தமாவது. ஆண்டவருடைய சித்தம் நீங்கள் கெட்டுக்கை இதோடு முடிந்து விட்டது என்று நினைக்கிறீர்களா? ஆண்டவர் நமக்கு வாழ்வு கொடுக்கிற தேவன், ஆண்டவர் உங்களை அற்புதம் செய்கிற தேவன். அவருக்கு சித்தம் உண்டு நீங்கள் சுத்தமாவது. ஆண்டவருடைய சித்தம் நீங்கள் கெட்டு போவது அல்ல. ஆண்டவருடைய சித்தம் நீங்கள் அழிந்து போவதல்ல. என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிறார். வியாதியில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? மரண படுக்கையில நின்று கொண்டிருக்கிறீர்களா? கொடிய வேதனைகளை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு தேவனுடைய வல்லமை உங்களையும் தொட்டு சுகமாக்கும், உங்களை ஆசீர்வதிக்கும். உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். இயேசுவினிடத்துல சொல்லுங்கள், ஆண்டவரே உம்மால் ஆகும், தேவனால் எல்லாம் கூடும். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற தகப்பனே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் நம்பிக்கை இழந்து வியாதி படுக்கையில, இழப்புகள், தோல்விகள் மத்தியில எல்லாம் முடிந்தது என்ற நம்பிக்கையற்றவர்களாய் வாழ்ந்தாலும் இந்த செய்தியை கேட்கிற போது உம்மால் எல்லாம் ஆகும் என்பதை அறிந்து கொள்ளுகிற போது தேவனே உம்முடைய பிள்ளைகளை தொடுவீராக. அன்றைக்கு குஷ்டரோகியை தொட்டு சுத்தப்படுத்தின தேவன், சொஸ்தப்படுத்தின தேவன் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்குள் உம்முடைய வல்லமை இறங்குவதாக, சுகமாக்குவீராக, அற்புதம் நடப்பதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதித்து ஜெயத்தை சுகத்தை கட்டளையிடுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவ சித்தம் நீங்க சொஸ்தமாவது சுத்தமாவது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன்.